தொண்ணூறுகளில் ரெண்டாயிரத்தில் இந்த ரெண்டு பீரியட்லேயும் இருந்த ரெண்டு நடிகர்களை வந்து தமிழ் சினிமாவை மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்களோட பதிவை வந்து ரொம்ப அழுத்தமாக கொடுத்துருக்காங்க, இப்பவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து முப்பத்தைந்து ஆண்டு காலத்துக்கு மேலாக சினிமாவில் ஹீரோயினாக நடித்து இப்போ ஒரு முன்னணி நடிகையாகவும் அதே நேரத்தில் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் இருக்காங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா இன்னை வரைக்கும் ஹீரோயினாகவே இருக்காங்க. ஒரு இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஹீரோயினாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வேறு யாரும் இல்லை, சிம்ரன் அண்ட் த்ரிஷா ரெண்டு பேரும் தான். ஸோ தவிர்க்க முடியாத நடிகைகள். இந்த ரெண்டு பேருமே அவ்வளவு முன்னணி நடிகர்களுடையும் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. சிம்ரன் எடுத்துக்கிட்டால் ரஜினி, கமல், அஜித், விஜய்னு சூர்யான அத்தனை முன்னணி நடிகர்களோடு ஜோடியாக சேர்ந்து நடிச்சிருக்காங்க. நடிப்பு, அழகு, டான்ஸு, அப்புறம் அவங்களோட குரல், இப்படி எல்லாத்துலேயுமே அவங்க வந்து ஒரு எவர்கிரீன் நடிகை. அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் அறிமுகமான த்ரிஷா அவங்களும் பார்த்தீங்கன்னா விஜய், அஜித், கமல், சிம்பு, தனுஷ்னு முன்னணி நடிகர் அத்தனை பேர் அப்படி நடிச்சிருக்காங்க. இப்பவும் ஒரு டாப் ஹீரோயினா, சவுத் குயினா இன்னைக்கு நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸு, அவங்களோட பாடி லாங்குவேஜ், அவங்களோட அந்த ஸ்மைல், அதை தாண்டி அவங்க தன்னோட உடலை கட்டுக்கோப்பாக வச்சிருக்க அந்த ஒரு விஷயம் எல்லாமே இன்னைக்கு தமிழ் ரசிகர்கள் மனசில் ரொம்ப ஆழமாகவும் அழிக்க முடியாத இடத்துலையும் இருக்காங்க இந்த ரெண்டு பேரும். ஸோ நடிகை சிம்ரன் தொண்ணூறுகளில் வந்து அப்படி ஒரு நம்பர் ஒன் நடிகையாக இருந்தாங்க. அவங்க நடித்த அத்தனை படங்களும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அவங்க யாரோடெல்லாம் காம்பினேஷன் நடிக்கிறாங்களோ எல்லா படமும் ஹிட்டு. நேருக்கு நேராகட்டும் அஜித் அண்ட் சூர்யா காம்பினேஷனில் அவ்வளோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸு. அப்புறம் வாலி அஜித்தினுடைய அட்டகாசமான படம், அதில் அவ்வளவு ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயினுடைய பல படங்களில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த காலத்தில் வந்து விஜய் அண்ட் சிம்ரன் அப்படின்னாலே ரெண்டு பேரும் டான்ஸு வந்து இன்றைக்கும் மியூசிக் போட்டால் உடனே ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட இருக்கும். ஒரு பிரசாந்தோட அவ்வளவு சூப்பரான படங்கள்லாம் கொடுத்த ஒரு நல்ல நடிகை. ஸோ ஒரு ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் வந்து தீபக் அப்படிங்கிற ஒருத்தரை திருமணம் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நடிப்புலேருந்து ரெஸ்ட் எடுத்தாங்க. ஸோ ரெண்டு பசங்க, அந்த ரெண்டு பசங்களையும் படித்து ஓரளவுக்கு ஸ்கூல் அப்படின்னு செட்டில் ஆனதுக்கப்புறம் மீண்டும் கம்பேக் கொடுத்தாங்க. சீமராஜா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்ட படம் சூப்பர் ஸ்டாரோட தொடர்ந்து ஒரு சில படங்கள்லாம் நடிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ ரீசெண்டாக சசிகுமாரோட சேர்ந்து அவங்க நடித்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம் அவ்வளோ ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஒரு சும்மா ஒரு ஏழு கோடி ரூபாயில் உருவான ஒரு படம் நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணி தமிழ் சினிமாவே, ஏன் ஒட்டுமொத்த இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்க வச்சுது. ஹிந்திலையும் அது ஒரு பெரிய முன்னணி நடிகர் ஒரு மிகப்பெரிய விலை கொடுத்து டப்பிங் ரைட்ஸை வாங்கியிருக்காரு. அதனால் அந்த படம் அவ்வளோ ஒரு சூப்பராக பேசப்பட்டது. அதற்கு காரணம் வந்து ஒரு பக்கம் சசிகுமாருடைய ஒரு நடிப்பாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஸ்கோர் பண்ணிகிட்டே இருந்தது அமைதியாக வந்து த்ரிஷாவோட அந்த இன்னசென்ட்டான நடிப்பு. ஒவ்வொரு ஸ்க்ரீனையும் அவங்க வந்து அந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸை அழகாக ஒரு அவங்களோட சேர்ந்து நடித்த விதமாகட்டும், சக நடிகர்களுக்கு ஒரு இடம் கொடுத்து அந்த இடத்துல அவங்களோட பர்ஃபார்மன்ஸை செஞ்ச விதமாகட்டும் அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சு மிகப்பெரிய தமிழ் ஆளுமை கொண்ட நடிகை இன்றைய தினம் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி இருக்காங்க. ஒரு தயாரிப்பாளராக தமிழ் சினிமாவில் அடியெடுத்து வைக்கிறாங்க சிம்ரன். ஒரு த்ரில்லர் ஆக்ஷன் கலந்த ஒரு கதையை வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. ப்ரொடியூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு முக்கியமான ரோலில் நடிக்கவும் போகிறாங்க. இந்த படத்தை வந்து ஒரு டிபியூ டைரக்டர் ஷாம் அப்படிங்கிற ஒரு யங்ஸ்டர் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு. இந்த படத்தில் வந்து சிம்ரனை தவிர்த்து ஒரு முக்கியமான ஒரு நடிகை தேவயானி. ஸோ தேவயானி சிம்ரன் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. ஏன் அவங்களோட அட்டகாசமான காம்பினேஷன் சொன்னால் பஞ்சதந்திரம். ஸோ கமல் அண்டு ஒரு பக்கம் சிம்ரன், ஒரு பக்கம் வந்து தேவயானி, அவ்வளவு சூப்பராக இருக்கும் அந்த படம். கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷனில் அட்டகாசமான ஒரு படம். ஸோ அந்த காம்பினேஷன் திருப்பியும் இதில் சேர்றாங்க. மீண்டும் வந்து தேவயானி பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல கதைகளாக செலக்ட் பண்ணி நடிச்சிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட நிழற்குடை அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான விமன் சென்ட்ரிக் ஃபிலிமில் நடித்தாங்க. ஸோ சிம்ரனோட படத்தில் தேவயானி ஒரு முக்கியமான ரோல். அதை தவிர வந்து காமெடி, வில்லர்த்தனம், குணசித்திர ஆக்டிங் எது கொடுத்தாலும் நான் பர்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிற ரெண்டு பேர், ஒருத்தர் ஆனந்த்ராஜ், இன்னொருத்தர் நாசர். இந்த ரெண்டு பேருமே இந்த படத்தில் இருக்க போகிறாங்க. ஸோ இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் அதில் இருக்க போகிறாங்க. இந்த படத்தினுடைய ஆரம்ப கட்ட பணிகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. விரைவில் இந்த படப்பிடிப்பு துவங்க போகிறாங்க. அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் ஒரு சில நாட்களில் வெளியாக போகுது. ஸோ சிம்ரன் ஒரு நடிகையாச்சு, இப்போ அடுத்த தயாரிப்பாளராகவும் அடுத்த இடத்த பிடிக்கிறாங்க. ஏற்கனவே பல நடிகைகள் வந்து நடிகையாக இருந்து தயாரிப்பாளராங்க, ஜோதிகா கூட சொல்லலாம். அந்த ஒரு பட்டியலில் சிம்ரனும் இணைய போகிறாங்க. ஸோ ஒரு தமிழ் சினிமாவில் கடந்த ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலமாக நடிகையாக இருந்துட்டு இருக்கக்கூடிய சிம்ரன் அடுத்த கட்டத்துக்கு நகர்றது உண்மையிலே சிம்ரன் ரசிகர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமா அமைஞ்சிருக்கு. ஸோ இதுதான் சிம்ரனை பற்றின ஒரு விஷயம். அடுத்து த்ரிஷா. த்ரிஷாவை பற்றி ஏன் பேசினேன் அப்படின்னாக்க, த்ரிஷா வந்து இந்த சைமா அவார்ட்ஸ் துபாயில் நடந்தது. அந்த ஃபங்க்ஷனில் பேசுகிறப்ப வேறு எந்த நடிகர்களுமே பேச தயங்காத ஒரு விஷயம், வேறு எந்த நடிகைகளுமே அப்படி பொது வெளியில் ஒருத்தரை பற்றி அவ்வளவு போல்டாக பேச மாட்டாங்க. ஆனால் த்ரிஷா பேசினாங்க அந்த மேடையில். அதுவும் கடல் கடந்து துபாயில் நடக்கிற ஒரு அவ்வளோ பெரிய விழா, அங்கே கமல், சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் இருக்கிற அந்த ஒரு விழாவில் ரொம்ப போல்டாக தைரியமாக நடிகர் விஜயனுடைய ஆரம்ப காலத்துலேருந்து நான் அவரை பார்த்துட்ருக்கேன். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளோ டெடிக்கேட்டடாக பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு அடுத்த ஒரு கட்டத்துக்கு நகர்றாரு. திரைப்பயணத்திலேருந்து தன்னுடைய அரசியல் பயணத்துக்கு அடியெடுத்து வச்சிருக்காரு. ஸோ அவருடைய கனவுகள் எல்லாம் நனவாகணும், அவர் போகிற எல்லாமே சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு அவ்வளோ பெரிய மேடையில் பேசுகிறாங்க த்ரிஷா. ஸோ அது வந்து அவங்க ரெண்டு பேருக்கு உள்ள ஒரு ஆழமான நட்பை வெளிக்காட்டுச்சு. வேற யாருமே சொல்ல தயங்கின ஒரு விஷயத்த அவ்வளவு போல்டாக ரொம்ப சர்வசாதாரணமாக பண்ணாங்க. ஏற்கனவே தெரியும், த்ரிஷா அண்ட் விஜய் காம்பினேஷனில் கில்லியில் ஆரம்பித்து லாஸ்ட்டாக கோட்டு வரைக்கும் அவ்வளவு சூப்பராக இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடினா அந்த கெமிஸ்ட்ரி வேறு லெவலில் இருக்கும். அது நிறைய படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். திருப்பாச்சி ஆகட்டும், சிவகாசி ஆகட்டும், இப்படி தொடர்ந்து எவ்வளவோ படங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அந்த வரிசையில் வந்து லியோ வரைக்கும் அவங்க ஹீரோயினாக பண்ணாங்க. லாஸ்ட்டாக கோட் படத்தில் ஒரே ஒரு பாட்டுக்கு டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க நட்பினுடைய அடையாளமாக, நட்பினுடைய வெளிப்பாடாக அவருடைய எல்லா விஷயங்களும் நனவாகணும், அவர் அதுக்கு ரொம்ப டிசர்விங்கான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா உண்மையிலே விஜயனுடைய அந்த டெடிக்கேஷனை வந்து அவ்வளோ ஒரு ஆத்மாத்மான ஒரு வாழ்த்தை த்ரிஷா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்ல, இன்னொரு விஷயமும் த்ரிஷாவை பற்றி இருக்குது. அவங்க ரீசெண்டாக ஒரு பிக்கு ஒன்று சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. வேற ஒன்றுமே இல்லை, அவங்களுடைய முதுகில் வந்து ஒரு ட்ரைபாட், அதுக்கு மேலே ஒரு கேமரா இருக்கிற ஒரு டாட்டு போட்டிருக்காங்க. இந்த டாட்டு வந்து எதையோ சிம்பாலிக்காக சொல்ல வந்தாலும் அவங்க சினிமாவை எவ்வளவு காதலிக்கிறாங்க அதை தான் நம்ம உணர முடிஞ்சுது. ஸோ சினிமா மேலே இருக்கிற அவங்களுக்கு ஒரு பற்று, அதோட பேஷன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு நாற்பது வயசு ஆகக்கூடிய ஒரு நடிகை இன்னமும் திருமணம் செய்து கொள்ளாமல் தொடர்ந்து முன்னணி நடிகையாக இருக்காங்க. காரணம் வந்து நான் எனக்கு சினிமாவில் ஹீரோயினாக நடிக்கணும், நடிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம். ஸோ அதற்கேற்றாற்போல் தன்னுடைய உடலையும் கட்டுக்கோப்பா என்னைக்கு த்ரிஷாவை நம்ம பார்த்தோமோ ஆரம்ப காலகட்டத்தில் இப்போ வரைக்கும் அதே மாதிரியே மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த பொன்னியின் செல்வன் த்ரிஷாவாகட்டும், லியோ த்ரிஷாவாகட்டும், இப்போ பார்க்குற த்ரிஷாவாகட்டும், இந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் அவ்வளவு சாமிங்காக ஒவ்வொரு படத்துலையும் ஒரு படி மேலே தான் போகிறாங்க அழகுல. தக்லைஃப்லையும் பார்த்தோம், அவ்வளோ ஒரு சாமிங்கான கேர்ள் அவங்க. ஸோ அந்த ஒரு பர்சன் வந்து முதுகில் ஒரு டாட்டு போட்டிருக்க விஷயம் சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. பல கமெண்ட்ஸை பார்க்க முடிஞ்சுது. த்ரிஷாவே ஒரு ஓவியம் தான், அந்த ஓவியத்துக்கு எதுக்கு ஓவியம் அப்படின்லாம் கமெண்ட்ஸ்லாம் பார்க்குறோம். ஸோ இன்றைக்கும் சவுத் குயினாக எல்லாருக்கும் பிடித்த ஒரு நடிகையாக நடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா தெலுங்குல சிரஞ்சீவியோட ஒரு படம், அதற்கு அடுத்த ஒரு படம்னு நிறையா தென்னிந்திய மொழிகளில் ஃபுல்லாக அவ்வளோ பிஸியான ஆர்டிஸ்டாக இருக்காங்க. விரைவில் அவங்கள பாலிவுட்லேயும் பார்க்க போகிறோம். ஸோ பாலிவுட்டில் ஒரு படத்துக்காக ஒரு பேச்சுவார்த்தை நடந்துருக்கு. ஸோ த்ரிஷா அவருடைய கரியரில் வந்து இதெல்லாம் பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக அமைய போகுது. ஸோ இந்த ரெண்டு நடிகைகளையும் இன்னைக்கு இவ்வளோ ஒரு அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகிறதுன்னு நினச்சா உண்மையில ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்க ரெண்டு பேருக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நன்றி.